Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா blouse வந்து எனக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, என்னால் வந்து சீக்கிரமாக தைக்க முடியல, நான் சீக்கிரம் தைக்கணும் அப்படின்னா நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், நான் இப்போ தான் பிகினராக இருக்கேன் அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் கண்டிப்பாக சீக்கிரமாக தைக்க முடியும். அது என்னடா அப்படிங்கிறது அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தைச்சிக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே blouse தைச்ச மாதிரி இருக்கும். என் வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து என்கிட்ட முன்னாடிலாம் கமெண்ட் பண்ணுவீங்க, என்ன ஹாய் சொல்லுவீங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி டாபிக் சொல்லுங்கக்கா, இந்த விஷயம் வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. இப்போ கமெண்ட்ஸ் எல்லாமே குறைஞ்சிட்டு, கமெண்ட் குறையினால என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் என்ன வீடியோ எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் டெய்லி வீடியோ போடணும்னு எதிர்பார்க்குறவங்க என்னென்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைக்கா இவ்வளோ நாள் நான் ரிப்ளை அதாவது கமெண்ட்டே போடலை அப்படின்னா கூட இப்போலேருந்து நீங்கள் பார்க்குற எல்லாருமே ஒரு ஹாய்ங்கிற மெசேஜாவது போடுங்க. இல்லை அந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, இல்லை இந்த விஷயத்தை பற்றி பேசுங்கக்கா, இந்த விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பார்க்குறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் வந்து ஒரு கமெண்ட் வந்து பார்த்தேன். அந்த ஷார்ட்ஸில் இருக்க வாய்ஸ் வந்து என்னோடது கிடையாது. நம்ம வந்து ஷார்ட்ஸில் வந்து நம்ம வேற ஒருத்தவங்களோட வாய்ஸை கூட வைக்கலாம்னா அந்த மாதிரி தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நீலாம் பாடம் எடுக்காத அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அதில் லெசன் எடுக்கிற மாதிரி நான் எந்த வேர்டுமே அதில் வந்து போடலை, என்னோட வாய்ஸும் கிடையாது. ஏன் அப்படி கமெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோட வீட்டில் டெய்லி நடக்கிற விஷயமோ இல்லை வந்து என் வீட்டில் வந்து நான் என்ன வேலை பார்க்குறேன், என்ன சமைக்கிறேன், இந்த மாதிரி சேனல் இது கிடையாது. மேக்ஸிமம் வந்து உங்களால் தைக்க தெரியும், உங்களுக்கு வந்து தைக்க நல்லா தெரியும், எனக்கு வந்து தைக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது இல்லை என்னாலேயும் முடியும், நானும் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சேனல் வந்து வந்துச்சு. ஏன்னா இதை சொல்கிறதுக்கு எனக்குமே ஆள் இல்லை. நானுமே வந்து உங்களை மாதிரி இருந்திருக்கேன். எனக்கு ப்ளவுஸ்லாம் இருக்கும், ஆனால் நான் சும்மா உட்காந்துருப்பேன், ஃபோன் பார்த்துட்டு இருப்பேன், டிவி பார்த்துட்டு இருப்பேன், பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன், இல்லை ஃபோன் பேசிகிட்டு இருப்பேன். இந்த மாதிரி விஷயம்லாம் நானுமே பண்ணியிருக்கேன். அது எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, இதெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு ஒரு பிரச்சனை தான் வரும். அதாவது இப்போ நான் ஒருத்தங்கிட்ட பேசுகிறேன், நான் ஒன்று அவங்களுக்கு சொல்லியிருப்பேன், அவங்ககிட்ட போய் வேற ஏதாவது சொல்லி இப்படி பிரச்சனை தான் வந்துச்சே தவிர அதில் எனக்கு வந்து 5 பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. இன்னொன்று, நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேனோ அவங்க கிட்ட போய் நான் ஒரு 100 ரூபாய் கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலை வந்து கரெக்டாக பண்ணணுங்கிறது வந்து எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு புரிஞ்சுது. நம்ம வேலையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சில பிரச்சனை வராமல் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து நினச்சேன், ஒரு சேனல் ஆரம்பிச்சு இந்த மாதிரி விஷயம் வந்து சொல்லணும், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சேனல் வந்து உருவானது. ஒரு சிலர் வந்து கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ கேட்குறீங்க. நான் எதுக்காக வந்து கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் போடுறதில்ல அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுறேன். என்ன ரீசன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், கட்டிங் வந்து நான் ஒரு மெத்தடில் படிச்சிருப்பேன், நீங்கள் ஒரு மெத்தடில் படிச்சிருப்பீங்க. ரெண்டையும் போட்டு நீங்கள் குழப்பி நீங்கள் கரெக்டாக தைக்கிறதையும் நீங்கள் வந்து கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அது போடுறதில்ல. அப்படியும் மீறி போடுறேன் அப்படின்னா கூட நான் என்னோட ஓன் ஸ்டைல் தான் போடுறேன். நான் எப்படி கட் பண்ணுறேன், நான் எப்படி வந்து தைக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுக்காக நீங்கள் சொல்கிறத நான் எடுத்துக்க மாட்டேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஏதாவது அதில் வந்து இல்லைக்கா இப்படி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அதையுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதில் எனக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லை அப்படின்னா நான் எதையுமே மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால தான் நான் எப்போவுமே வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதுக்கு நான் வந்து யோசிப்பேன். ஏன்னா நீங்கள் படித்த இடத்துல எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, உங்கள் ஏரியாவில் எப்படி நீங்கள் கட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியாது. அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு புதுசாக ஒன்று சொல்லி நான் பண்ணதில் நீங்கள் வந்து கஸ்டமரில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா இந்த அக்கா சொன்னதை பார்த்து நான் வந்து கட் பண்ணேன் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறதில்ல. இன்னொன்று என்ன அப்படின்னா, யூடியூப் பார்த்தா நான் கட்டிங் ஸ்டிச்சிங்கும் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க ஒரே சேனலாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு சேனலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா சேனலையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கட்டிங் ஸ்டிச்சிங் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா குழப்பமா இருக்கும். இந்த அக்கா சொல்கிறது கரெக்டாக, அந்த அக்கா சொல்கிறது கரெக்டாக அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்கும் வரும். அதுக்காக நான் எந்த சேனலையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் ஒரே இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். இன்னொன்று அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைலில் தான் பண்ணுவாங்க. இப்போ உங்களை மாதிரி எனக்கு பண்ண தெரியாது, என்ன மாதிரி நீங்கள் பண்ண மாட்டீங்க, அவ்வளோதானே தவிர அதில் எந்த மிஸ்டேக்குமே இல்லை. நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுறது தான் கரெக்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸாம்பிளுக்கு இப்போ கையை வந்து குடஞ்சி கட் பண்ணுறவங்க இருப்பீங்க, ஆம்கோல் கிட்ட வந்து ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணுறவங்க இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் தச்சு பழகிருப்பீங்க. நான் வந்து இல்லை, நான் வந்து அந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணல அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணுறது ரைட்டு, நீங்கள் பண்ணுறது தப்புன்னு கிடையாது. எனக்கு அந்த ஃபார்முலா வந்து யாரும் சொல்லித் தரல, நான் இந்த மெத்தடில் தான் தைக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால நான் இப்படியே தைக்கிறேன். உங்களுக்கு வந்து அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த மெத்தடில் தான் நீங்கள் தைக்கிறீங்கன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் சொல்கிறேனே தவிர மற்றபடிக்கு நான் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு இல்லை. அப்படியும் ஒரு வேளை உங்களுக்கு வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வேணுக்கா, தெளிவாக எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோட மெத்தட் வந்து ரொம்ப வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி அந்த மாதிரி இருக்காது. நான் அந்த மாதிரி இடத்துல படிக்கலை. நான் படிச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆயிட்டு. இப்போ தான் வந்து நிறைய இன்ஸ்டியூட்லாம் வந்துருச்சு. நான் படிக்கும்போது ஒருத்தங்க வீட்டில் வச்சு கற்றுக் கொடுத்தாங்க, அவங்ககிட்ட தான் நான் படித்தேன். அவங்க வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஃபார்முலா போட்டு இதை இப்படி டிவைட் பண்ணணும், இது இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்கல எனக்கு. ஒரு சிலர் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன், கரெக்டாக அக்யூரேட்டாக அந்தந்த இடத்துல மார்க் பண்ணுவாங்க, அந்தந்த இடத்துல நாச்சஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க அந்த மெத்தடில் தான் கற்றுருக்காங்க, அதனால அந்த மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து எனக்கு என்ன பர்ஃபெக்டாக வருதோ அதை தான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் நான் எப்போவுமே வந்து இந்த அர்க்காத் பண்ணுறது, இந்த நாச்சஸ் போடுறது, இந்த இடத்துல தான் முடியணுங்கிறது வந்து நான் கட்டிங்லேயே எல்லாமே சரி பண்ணிக்கிடுவேன். நான் எப்படியும் தைக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு தான் தைக்கிறேன். அப்படிங்கும்போது நான் அதில் கரெக்ட் பண்ணிக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது, அதனால நான் பண்ணுறேன். அதனால உங்களுக்கு வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னொன்று, ஃபாஸ்ட்டாக தைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரே மெத்தடில் தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஒரு மெத்தட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே கை தான் கை வந்து ரெடி பண்ணி வைப்பீங்க அப்படின்னா அதுதான் ரெடி பண்ணி வைக்கணும். இல்லைக்கா நான் ஃப்ரண்ட் தாங்க்கா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவேன் அப்படின்னா ஃப்ரண்ட் ரெடி பண்ணணும். இல்லைக்கா நான் பேக் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவேன். ஒரே மெத்தடில் டெய்லி தைங்க, அப்போனா தான் அது ப்ராக்டிஸ் ஆகும், ஸ்பீடாகவும் ஆகும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, எதுக்காக லேட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நின்று நிதானமாக ஒவ்வொன்றும் தைக்கும்போது எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்னு கண்டுபிடிங்க. அதில் நீங்கள் எந்த இடத்துல ரொம்ப லேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று ஒரு சிலர் என்கிட்ட கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, இல்லைக்கா நீங்கள் எல்லா ப்ளவுஸுமே அடித்து திருப்புறீங்க, அதனால உங்களுக்கு லேட் ஆகு கம்மியாகுது, எங்களுக்கு வந்து அடித்து திருப்பதில்லை எம்மிங் பண்ணுறது இருக்குது, அதனால தான் எனக்கு வந்து லேட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் வந்து நான் எம்மிங் தான் பண்ண போகிறேன். இந்த ப்ளவுஸ் தைக்கும் போது எனக்கு இதுலேருந்து ஒரு 5 நிமிஷமோ 7 நிமிஷமோ தான் டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர மற்றபடிக்கு நான் அடித்து திருப்பினாலும் சரி, இல்லை நான் வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி கிராஸ் பீஸ் அடித்து அதுக்கப்புறம் நான் திருப்பினாலும் சரி, எல்லாமே எனக்கு ஒரே மாதிரி தான் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பீடாக தைக்கிறது அப்படிங்கிறத விட நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தானாக கிடச்சிரும் அப்படிங்கிறது தான் என்னோட பதில். ஏன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தைக்கும் போது பயந்து பயந்து தைப்போம். அப்போ வந்து நின்று நிதானமாக பார்த்து பார்த்து தைச்சிட்டு இருப்போம். அதே கொஞ்ச நாள் ஆயிட்டுனா இது இவ்வளோதான், இப்படி தானே நம்ம தைப்போம், டெய்லி இத்தனை பேருக்கு தைச்சிருக்கோம், நமக்கு தைரியம் இருக்கும். அந்த இதில் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் ஃபாஸ்ட்டாக தைக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கொஞ்சம் வேகமாக தைச்சோன்னா அந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தவிர மற்றபடிக்கு ஃபாஸ்ட்டாக தைச்சாதான் நல்ல டெய்லர், இல்லை நான் வந்து 1 ஹவரில் ஒரு ப்ளவுஸ் தைச்சேன்னா நான் நல்லா டெய்லர் கிடையாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்கவுங்க விருப்பம். ஒருத்தங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வரும், ஒருத்தங்களுக்கு சமையல் பண்ணுறது ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஒரு சிலர் வந்து 2 மணி நேரம் சமையல் பண்ணுவாங்க, ஒரு சிலர் அரை மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. அது அவங்களோட டேலண்ட்டை தவிர மற்றபடிக்கு அதுதான் வந்து சமையல் நல்லா டேஸ்ட்டாக வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் அரை மணி நேரம் தைச்சாலும் சரி, 1 மணி நேரம் தைச்சாலும் சரி, கஸ்டமருக்கு கரெக்டாக இருக்கா அது மட்டும் பாருங்கள். ஃபாஸ்ட்டாக தைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டைம் செட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாஸ்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து நான் 1 மணி நேரம் தைக்கிறவ ஒரே நாளில் நான் 20 நிமிஷம் தைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறத விட 5 5 நிமிஷமாக கொஞ்சம் முன்னாடி முன்னாடி தைக்கிற மாதிரி இருக்கணும். இன்னொன்று டெய்லி அந்த வழக்கத்தை கொண்டு வரணும். அப்போனா மட்டும்தான் உங்களால் வந்து டைமை வந்து கம்மி பண்ண முடியும். ஒரு சிலர் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நீங்கள் பவர் மிஷின் வச்சிருக்கீங்க அதனால சீக்கிரமாக தைக்கிறீங்க, பெடல் மிஷினில் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பெடல் மிஷினும் நான் தைச்சிட்டு தான் இருந்திருக்கேன். அதுலேயும் எனக்கு அவ்வளோ நேரம் தான் ஆகும். அதுலேருந்து ஒரு 5 நிமிஷம் இது முன்னாடி தைக்கிறேனே தவிர மற்றபடிக்கு அப்போ தைக்கிறதுக்கும் இப்போ தைக்கிறதுக்கும் எனக்கு பெரிய டிஃப்ரெண்ட் தான் கிடையாது. அதனால எந்த மிஷின்னாலும் சரி நம்ம வந்து இவ்வளோ நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால முடியும். ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாமல் எனக்கு வராது, எனக்கு தெரியாது அப்படிங்கிறத யோசிக்காம மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக சீக்கிரமாக முடிச்சிட முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, பிகினராக இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் ஆகுங்க. இது வந்து என்னன்னா, இந்த ப்ளவுஸை நான் கரெக்டாக தான் தைப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக போக தான் வரும். ஏன்னா நிறைய ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்கும். ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்திருக்கும், அதை சரி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி தான் நிறைய விஷயம் வந்து கற்றுக்க முடியும். அதனால அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் திணறுவீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கவனமாகவே தைங்க. ஃபாஸ்ட்டாக தைக்கிறது முக்கியம் அப்படிங்கிறத விட கஸ்டமருக்கு கரெக்டாக தைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து கட்டாயம் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ என்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு வந்து என்னோட டெய்லி ரொட்டீன் போடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க. எனக்கும் ஆசை தான். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஃபுல் வீடியோ ஒரு நாள் ஃபுல்லாக நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய ஃபோன் ஸ்டோரேஜ் பத்தாது ஃபஸ்ட்டு. இன்னொன்று எனக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் எடுத்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து கேமரா வச்சுட்டு வேலை பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு லேட் ஆகுது. அதாவது நான் இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா அன்றைக்கி நான் 5 blouse தைக்கணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்னா என்னால் ஒரு 3 blouse மேலே தாண்ட முடியல. ஏன்னா டைம் வந்து ரொம்ப லேட் ஆகுது. அதனால தான் என்னால் போட முடியல. ஒருவேளை அந்த மாதிரி வீடியோவும் போடுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக பழகிக்கிறேன். நான் கண்டிப்பாக அதையுமே வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னு தெரியாமல் நான் வீடியோ டெய்லி போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா உங்களுக்குமே அது வந்து பார்க்க தோணாது. டெய்லியுமே ஒரே மாதிரி வீடியோவாக இருக்குது, ஒரே மாதிரி தாங்க போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டுமே நான் பார்த்துருக்கேன். அதுக்கு ரீசன் என்ன, ஒரு சில விஷயம் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா முன்னாடி சொல்லியிருப்பேன், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் இப்போ வந்து திரும்ப போடுவேன். அப்போ வந்து பழைய கஸ்டமருக்கு தெரியும் நான் இந்த டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் புதுசாக வர்றவங்களுக்கு அது தெரியாது. அதனால தான் சில சில விஷயங்கள் வந்து ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாம்பிளுக்கு டெய்லி நைட்டு தைச்சி அதாவது கட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நான் டெய்லி வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா புதுசாக வர்றவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா என்னோட சேனலில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், முக்கால்வாசி பேருக்கு தெரியும் நான் வந்து நைட்டே கட் பண்ணி எடுத்துருவேன், காலையில தான் தைப்பேன் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு சிலருக்கு புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறனால தான் எல்லா வீடியோலுமே அது இன்க்ளூடடாக இருக்கும். இல்லைக்கா இந்த மாதிரி உங்கள் வீடியோ மாற்றிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி யோசிங்க, இல்லை இந்த மாதிரி வீடியோ போடுங்க, இல்லை வந்து நார்மலாக டெய்லி ரொட்டீன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து அதை படிச்சுட்டு என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறேன். இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நானுமே வந்து யூடியூப்பில் வந்து புதுசு தான், சில விஷயங்கள் வந்து எனக்குமே தெரியாது. நான் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக பண்ண ட்ரை பண்ணுறேன். ஒரு சிலருக்கு என்னோட சேனலில் அமௌண்ட் வருதா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து அக்கா உங்கள் சேனல்லேருந்து அமௌண்ட் எவ்வளோ வருது, நீங்கள் மந்த்லி அமௌண்ட் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொஷின் இருக்குது. அப்படி எங்களுக்கு ஏதாவது கொஷின் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோ கீழே வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொஷின் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இன்னொன்று டைம் மேனேஜ் பண்ணுறது, அப்புறம் வந்து நம்ம சேனலில் எப்போவுமே இருக்கிற வீடியோ வந்து blouse சீக்கிரமாக தைக்கிறது, கட் பண்ணுறது, சீக்கிரத்தில் கட் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோவுமே நிறைய இருக்குது. சில பேர் வந்து கேட்குறீங்க, அது வந்து முன்னாடியே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறனால போடலை.
அந்த வீடியோ வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன். அந்த வீடியோவுமே நீங்கள் பாருங்கள். அதுலேயுமே உங்களுக்கு சின்ன சின்ன ஐடியா கிடைக்கும். ஒருவேளை டெய்லி நான் வீடியோ போட்டாதாக்கா நான் தைக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டு பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் நிறைய பேர் எந்த விஷயத்த கேட்குறீங்களோ அதை வச்சு தான் நான் வந்து வீடியோ போட முடியும். அதனால் இந்த வீடியோ கீழே கண்டிப்பாக என் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறீங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். தீபாவளிக்கு அப்புறமே வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே வரமாட்டேக்கு, ஏன்னு தெரில. நான் வேலையை பார்த்துட்டு அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிடுறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன ரீசன் எனக்கு தெரில. ஒரு வேளை வியூஸ் போகல அப்படிங்கிறதுனாலயா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சேனலில் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது தெரிஞ்சாதான் எனக்கு வந்து நான் அடுத்த வீடியோ போடணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து கீழே நீங்கள் வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இந்த வீடியோ வந்து போடணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பு இருப்போம். இன்னொன்று, நான் கொஞ்சம் டல் ஆகுறேன் அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாம் போடுற கமெண்ட் தான் என்னைய வந்து இல்லை நான் வீடியோ போடணும் அப்படிங்கிற மாதிரி என்னையுமே வந்து மோட்டிவேட் பண்ணும். தைக்காமல் இருக்கிறேன் அப்படின்னு கேட்டால் இல்லை, நான் தைச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. போடணுமா வேண்டாமான்னு ரொம்ப யோசிச்சு அந்த வீடியோ எடுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்குமே கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். நானுமே அடுத்த லெவல் வந்து இந்த சேனலை கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சொன்ன எல்லா விஷயங்களுமே நான் வந்து இந்த மந்த்லேருந்து, அதாவது தீபாவளி முடிஞ்சதுலேருந்து தான் இந்த மாதிரி ஒரு தாட்லாம் இருக்குது. சேனலில் வந்து வீடியோ போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசனைலாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து நான் அடுத்த வீடியோ போடணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி அதை வந்து நான் கண்டிப்பாக அதை வச்சு தான் நான் வந்து டிசைட் பண்ணுவேன். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.